தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அண்ணன் சீமான் அவர்களிருந்து வெளிவந்துள்ள ஒரு மிக முக்கியமான அறிவிப்பு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம தெளிவாக பார்க்க இருக்கோம். அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது இஸ்லாமிய மக்களிடமிருந்து ஒரு மிகப்பெரிய வரவேற்பு பெற்றிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அண்ணன் சீமான் அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய ஆர்ப்பாட்டங்கள் அனைத்தும் மிகப்பெரிய பேசுபொருளாக மாறுகிறது. அரசியலில் முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, நம்ம முன்னெடுக்கிற ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பொதுமக்கள் கொடுக்கிற ஆதரவும் அது எந்த அளவிற்கு விவாதத்திற்குள்ளான ஒரு பொருளாக மாறுகிறது, அது யார் செய்தால் நடக்கிறது அப்படிங்கிறது முக்கியம். அந்த வகையில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் எதை தொட்டாலும் நிச்சயம் அது பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அளவிற்கு ஒரு செய்தியாக வெடிக்கிறது. அந்த வகையில் தான் அண்ணன் சீமான் அவர்கள் இஸ்லாமிய பெருமக்களுக்குடைய கடும் எதிர்ப்பினையும் மீறி வலுக்கட்டாயமாக இந்திய அரசு கொண்டு வந்துள்ள இந்த வக்பு வாரிய சட்ட திருத்த முன்வரைவினை உடனடியாக திரும்ப பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்களுடைய தலைமையில் 13/4/2025 காலை 10 மணியில் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும், சென்னை மட்டும் கிடையாது, சென்னையில் அண்ணன் சீமான் அவர்கள் இருக்காங்க. ஆனால் அனைத்து மாவட்ட தலைநகரங்களும் மாபெரும் ஆர்ப்பாட்டங்கள் முன்னெடுக்கணும்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் அண்ணன் சீமான் அவர்கள் அறிவுறுத்தியிருக்காருங்க. அதில் ஒருங்கிணைந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்கள் மட்டும் அண்ணன் சீமான் அவர்கள் தலைமையிலான இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் அனைவரும் கலந்துக்கணுங்கிறத தெரிவுபடுத்தியிருக்காங்க. இந்த நிகழ்வுக்கு பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி சார்ந்த மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி பொறுப்பாளர்களும் பாசறை பொறுப்பாளர்கள் எல்லாருமே கலந்து கொள்வார்கள் அப்படிங்கிறதுல நமக்கு எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இதற்கு பொதுமக்களுடைய ஆதரவு அதிகம் தேவை அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். நம்ம பார்த்திங்கன்னா இங்கே நேரடியாக இந்த சட்ட திருத்த மசோதாக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துகிறோம் அப்படின்னா, இங்கே மாநில அரசு அதற்கு நமக்கு ஏற்றவாறு இருக்கிறார்களா இல்லையா, அவர்கள் உண்மையாலுமே இந்த இஸ்லாமிய சொந்தங்களுடைய அந்த உணர்வுகளை மதிக்கிறார்களா இல்லையா அப்படிங்கிறது மிக முக்கியம். ஆனால் அவங்க எப்படி அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அந்த அத்தனை நிகழ்வையும் போட்டு உடைக்கிற மாதிரியான ஒரு சம்பவத்தை அண்ணன் சீமான் அவர்கள் செய்ய இருக்கிறாரு. ஸோ அடுத்த வாரம் நிச்சயம் அனைவரும் தலைநகரத்தில் சந்திப்போம் அப்படிங்கிறத இந்த காணொலி வாயிலாக நம்ம சொல்லி நிறைவு செய்கிறோம்.